சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் ஒரு சகோதரன் ஒருவருக்கு விசா இல்லை என்பதற்காக காதலி அவரை வேணாம் அப்படின்னு சொல்லி தூக்கி எறிந்த சம்பவம் பதிவாகி இருக்கிறது. இது சம்பந்தமாக அந்த சகோதரர் எனக்கு சொன்ன விஷயம் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை வந்து நீங்கள் என்னோடு பகிர்ந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் இவ்வாறான சம்பவங்கள் நிறைய பேருக்கு இடம்பெற்றிருக்கலாம். இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை வந்து நீங்கள் என்னோட பகிர்ந்து கொள்ளலாம். எழுதி அனுப்புங்க. மீடியா துரோகம் சைபர் ஒன்று அட் ஜிமெயில் டாட் காம் என்கின்ற என்னுடைய இமெயிலுக்கு எழுதி அனுப்புங்க. நிச்சயமாக நான் பகிர்ந்து கொள்கிறேன். என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் உங்கள் தோழன் ரதன் துரோகம் மீடியாவுக்காக. நிறைய பேர் காதலிக்கிறாங்க. காதலிச்சு போட்டு காதலியை சொந்த நாட்டில் விட்டுட்டு புலம்பெயர் தேசங்களுக்கு வருகிறாங்க. எல்லாருக்கும் காதலிச்ச காதலி அல்லது காதலித்த காதலன் கரம் பிடிக்கிறாங்களா கரம் பிடிக்கிறார்களா அப்படின்றது கேள்விக்குறி. அதுவும் இந்த புலம்பெயர் வாழ்க்கையை நம்பி புலம்பெயர் தேசத்துக்கு வந்து விட்டால் அதுக்கப்புறமாக என்ன நடக்கிறது இந்த காதல் வாழ்க்கைக்குள் அப்படின்றதும் இப்போ பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. இங்கே புலம்பெயர் தேசத்துக்கு வந்ததுக்கப்புறமா காதலன் வேறொரு நபரோடு தொடர்பெடுக்கலாம். தாயகத்தில் காதலி இருந்திருந்தால் காதலி வேறொரு நபரோடு தொடர்பெடுக்கலாம். இந்த காதல் அப்படின்றது மிக மிக கேள்விக்குறியான ஒரு விஷயமாகவே இப்போ இருக்கின்ற காலத்தில் இருக்கிறது. ஒரு இலங்கையில் ஒரு பெண்ணை நம்பி திருமணம் முடிப்பதை விட புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற பெண்ணை காதலித்து திருமணம் முடிக்கலாம், அல்லது இங்கே இருக்கின்ற பெண்ணை நம்பி திருமணம் முடிக்கலாம் அப்படின்ற நிலையில இங்கே நிறைய சகோதரர்கள் இன்று வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்றதுல மாற்று கருத்து எதுவுமே இல்லை. அப்படியான ஒரு சம்பவம் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் அந்த சம்பவம் சம்ப சம்பந்தமாக பார்ப்பதற்கு முன்பதாக இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருங்க. பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. ஒரு இளைஞன் பிரான்ஸுக்கு வருகிறாரு. வந்து இங்கே இறங்கிட்டார். எல்லாருக்குமே இருக்கின்ற விஷயந்தான். விசா போடுறாரு. முதல் விசா போடுகின்ற பொழுது முதலாவது விசா வந்து ரிஜெக்ட் பண்ணப்படுகிறது. அதுக்கப்புறமாக ரெண்டாவது தரம் ட்ரை பண்ணுறாரு. ரெண்டாவது தரம் ட்ரை பண்ணுகின்ற பொழுதும் ரெண்டாம் தரமும் அந்த விசா ரிஜெக்ட் பண்ணப்படுகிறது. திருப்பி மூன்றாம் தரம் விசா ட்ரை பண்ணுறாரு. மூன்றாம் தரமும் ரிஜெக்ட் பண்ணப்படுகிறது. இப்படியே இருக்கின்ற இந்த காலப்பகுதியில் அவர் தாயகத்தில் இருக்கின்ற பொழுது தாயகத்தில் அங்கே ஒரு பெண்ணை காதலிச்சு விட்டு வருகிறாரு. இந்த காதல் எப்படி உருவானது அப்படின்னு சொன்னால், இந்த குறிப்பிட்ட சகோதரர் திருகோணமலையை சேர்ந்த சகோதரனாக இருக்கிறார். திருகோணமலை சொந்த இடம். அங்கே வாழ்ந்து வருகிறார். வாழ்ந்து வருகின்ற பொழுது அவருடைய வீட்டில் அவருடைய தந்தையாரை பராமரிப்பதற்காக மலையகத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி வேலை கமத்தப்படுகிறாங்க. அவங்க வந்து திருமணமாகாதவங்க. அந்த பெண்மணி இந்த தந்தையாரை, தன்னுடைய தந்தையாரை பார்க்கின்ற அந்த அவருடைய அன்பு பாசத்தை நம்பி இந்த சகோதரன் அந்த பெண்மணி மீது காதல் வசப்படுகிறாரு. பெண்மணியிடம் காதலை ப்ரோபோஸ் பண்ணுறாரு. அந்த பெண்மணியும் காதலை அக்செப்ட் பண்ணுறாங்க. இப்படியே காலங்கள் நகர்ந்து ஓடுகின்றன. இவர் இங்கே வந்து அதுக்கப்புறமா இங்கே வந்து இங்கே விசா போட்டு விசா ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருக்கிறது. இருவருக்கும் இடையிலான தொடர்புகள் அல்லது இந்த காதல் இனிதே நகர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த குறிப்பிட்ட சகோதரன் இங்கே வந்து லாய்ச்சப்பள்ள தமிழர் கடைகளில் வேலை செய்கிறாரு. வேலை செய்வது மட்டுமில்லாமல் த அந்த குறிப்பிட்ட தன்னுடைய காதலிக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வந்து வேண்டி இருக்கார், அனுப்புகிறார். பரிசு பொருட்களை எல்லாமே வேண்டி அனுப்புகிறார். அது டெலிஃபோனாக இருக்கலாம், உடுப்பாக இருக்கலாம், சாக்லேட்டாக இருக்கலாம், என்ன வேடு அவள் என்ன கேட்கிறாளோ எல்லாமே இங்கே இருக்கின்ற இந்த பார்சல் சர்வீஸுகளில் வேண்டி அனுப்புகிறார். ஏன்னு சொன்னால் அவர் லாச்சப்பல் பகுதியில் வந்து பணியாற்றியதுனால அவர் என்ன தன்னுடைய காதலி என்ன கேட்டாலுமே அவருக்கு வேண்டி அனுப்புவது ஈஸியாக இருந்தது. காலங்கள் நகர்ந்து கொண்டிருக்கின்றன. குறிப்பிட்ட சகோதரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் விசா இல்லை என்பதனால அந்த காதலி வந்து அவரை வந்து வற்புறுத்துறார். நீ எப்போ என்ன திருமணம் முடிக்கிற, அப்படி இல்லை உனக்கு விசா இல்லை அப்படி என்று சொல்லி சொன்னால் நீ நாட்டுக்கு எழுதி கொடுத்து விட்டு வா, நாங்கள் இங்கே ஏதோ இருக்கிறத வச்சு கொண்டு வாழலாம் அப்படின்னு சொல்லி. அப்பொழுது இங்கே காதலன் அவருக்கு தன்னுடைய காதலிக்கு ஆறுதல் வார்த்தை சொல்கிறார். என்ன சொன்னால், நான் உன்னை வந்து ஏஜென்சி மூலம் நான் இங்கே எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த தன்னுடைய காதலியுடைய பாஸ்போர்ட்டை வந்து ஏஜென்சியிடம் கொடுக்குறாங்க. அதுவும் வந்து இழுபறி நிலையில் நான் ஒவ்வொரு நாளும் இன்றைக்கு கூப்பிட்றேன், நாளைக்கு ஏற்றுறேன், நாளண்டைக்கு ஏற்றுறேன் அப்படின்னு சொல்லி அந்த ஏஜென்சியும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு நாளும் இந்த சகோதரனை வந்து ஏமாற்றி கொண்டிருக்கிறாரு. இவரும் தான் பணிபூற்றுகின்ற இடம் நண்பர்களிடம் எல்லாரிடமும் வந்து கடன்பட்டு ஏஜென்சிக்கு பணமும் கொடுத்து விட்டார். இப்படியே இருக்கின்ற பொழுது ஒரு கட்டத்துக்கு அப்புறமாக இவருடைய தந்தையினுடைய மரணம் ஏற்படுகிறது. தந்தையினுடைய மரணம் ஏற்பட்டதுக்கு அப்புறமாக, தந்தையினுடைய மரணம் முடிஞ்சதுக்கு அப்புறமாக இவருடைய காதலி அவருடைய சொந்த இடத்துக்கு போயிடுறாங்க, மலைய பிரதேசத்துக்கு. மலைய பிரதேசத்துக்கு அந்த காதலி போனதுக்கு அப்புறமாக குறிப்பிட்ட காதலியினுடைய நடவடிக்கைகளில் வந்து ஒவ்வொரு மாற்றங்களும் வித்தியாசமாக ஏற்படுகின்றன. தொடர்ச்சியாக தொலைபேசி அழைப்பை பேசி கொண்டிருந்த காதலி கொஞ்சம் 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 கொஞ்சமாக தொலைபேசி அழைப்பை குறைச்சி கொண்டு வராங்க. இவருக்கு இங்கே இந்த விசா இல்லை. அதுக்கப்புறமா இவர் தன்னுடைய தாயாரிடம் கேட்குறாங்க. தன்னுடைய காதலி வந்து தன்னோட பேசுவதை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி கொண்டு வராங்க, பேசுவதில்லை, என்ன அப்படின்னு சொல்லி பாருங்க அப்படின்னு சொல்லி. இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், அந்த சகோதரன் சொன்னது, இந்த காதலியை திருமணம் செய்ய சொல்லி தன்னுடைய பெற்றோர்கள் சொன்னதனால தான் தான் அவர் மீது காதல் வசப்பட்டேன் அப்படின்னு சொல்லி, இல்லாத பட்சத்தில் வந்து நான் வந்து அவருக்கு மேலே காதல் வசப்பட பட்டிருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அப்போ பெற்றோரால் நிச்சயிக்கப்பட்ட ஒரு திருமணம் காதலில் போகின்ற பொழுது ஒரு சந்தோஷமான விஷயம், ஏமாற்றுவதற்கான வாய்ப்புகள் குறைவு, நிச்சயமாக அந்த காதலி ஏமாற்ற மாட்டார் அப்படின்னு இந்த இளைஞனுடைய குறிக்கோளாக இருக்குது. இப்படியே நகர்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது குறிப்பிட்ட காதல் காதலி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தொலைபேசி அழைப்பை துண்டிக்கப்பட்டதுக்கு அப்புறமாக இவருடைய தாயாரை கொண்டு கேட்குறாங்க, என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி போய் பார்த்துட்டு வர சொல்லி. இவருடைய தாயார் திருவண்ணாமலையிலேருந்து மலையகத்துக்கு போய் பார்க்கின்ற பொழுது அங்கே அந்த பெண்ணினுடைய பெற்றோர் இவரிடம் இவருடைய தாயாரிடம் சொன்ன விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அதிர்ச்சியான விஷயமா சொல்லியிருக்காங்க. எங்களுடைய மகளுக்கு நாங்கள் எங்களுடைய உறவுகளுக்குள்ளேயே வந்து நாங்கள் திருமணம் செய்து கொடுக்க போகிறோம், உங்களுடைய மகன் இதுவரை காலமும் நான் திருமணம் முடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இவ்வளோ காலம் இழுத்தது போதும், இனி தயவு செய்து எங்களோட எங்களுடைய வீட்டுக்கு வந்து பெண் கேட்குறோம் அப்படின்னு சொல்லி எங்களோட வீட்டுக்கு வராதிங்க அப்படின்னு சொல்லி இந்த சகோதரனுடைய தாயாரிடம் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த தாயார் வந்து அந்த விஷயத்தை வந்து சகோதரரிடம் சொல்கிறாங்க. சொன்னதுக்கு அப்புறமாக குறிப்பிட்ட சகோதரர் அந்த பெண்மணியிடம் அழைப்படுக்கின்ற பொழுது பெண்மணியும் அதே விடயத்தை சொல்கின்றாங்க. இப்படியே போகின்ற பொழுது அந்த பெண்மணி வேறொருவரை மனம் முடிக்கிறாங்க. மனம் முடிச்சு தன்னுடைய வாழ்க்கையை பார்த்து கொண்டு போகிறாங்க. இதே நேரத்தில் இந்த சேம் டைம்ல வந்து திருமணம் நடைப நடைபெற்று கொண்டிருக்கின்ற பொழுது நடைபெறுவதற்கு தயாராக இருக்கின்ற பொழுது இந்த சகோதரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இந்த லாஷப்பில் இருக்கின்ற அவர் வேலை செய்கின்ற அந்த நிறுவனத்தினுடைய உரிமையாளர் இவருக்கு விசா பெற்றுக் கொடுப்பதற்கான அத்தனை நடவடிக்கைகளை மேற்கொண்டு இவருக்கான விசாவும் வந்து அன்று, அதாவது அந்த பெண்மணிக்கு திருமணம் நடப்பதற்கு ஒரு சில தினங்களுக்கு முன்னர் இவருக்கு விசா கிடைக்கின்றது. திருமணம் நடப்பதற்கு ஒரு சில தினங்களுக்கு முன்னர் விசா கிடைக்கின்ற பொழுது தன்னுடைய அந்த காதலியிடம் சொல்கிறார், எனக்கு விசா கிடைத்து விட்டது, என்ன ஒரு சில மாதங்கள் பொறுத்திரு, நான் வந்து உன்னை திருமணம் முடித்து அதுக்கப்புறமா ஸ்பான்சர் பண்ணி இங்கே கூப்பிடுகிறேன் அப்படின்னு சொன்ன பொழுது அந்த பெண்மணி வந்து அதனை கேட்பதற்கு தயாராக இல்லை. இவர் பொய் சொல்கிறார் அல்லது இவர் ஏமாற்றுகிறார் அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணி திருமணம் முடித்து தன்னுடைய வாழ்க்கையை அவங்க தன்னுடைய பாதையில பார்க்குறாங்க. இவருக்கு இங்கே வந்து தன்னுடைய முதலாளியினால இமிகிரேஷன் விசா கிடைக்குது. அதுக்கப்புறமாக தாயகம் போகிறாரு. தாயகம் போய் தன்னுடைய தாய் தந்தையை பார்த்துட்டு வருகிறாரு. தாய் தந்தையை பார்த்துட்டு வருகின்ற பொழுது அந்த பெண்மணிக்கு ஒரு கை குழந்தையும் கிடைத்து விட்டது அப்படின்னு சொல்றாரு அந்த சகோதரர். நான் திருப்பி கேட்டேன், அப்போ நீங்கள் வந்து உங்களுடைய உங்களுக்கு இப்போ திருமணம் முடிஞ்சுதா இல்லையா அப்படின்னு சொல்லி சொன்ன பொழுது, இல்லையாண்ணா எனக்கு திருமணம் முடிக்க விருப்பம் இல்லை, நான் வந்து இன்னமும் அந்த பெண்ணை நான் வந்து பனி பரிபூர்ணமாக என்னுடைய காதலியாக நான் இன்றும் அவளை காதலிச்சு கொண்டிருக்கிறேன், இனியும் காதலிப்பேன், அவள் என்னை விட்டு போனாலும் பரவாயில்லை, அவள் எங்கிருந்தாலும் சந்தோஷமாக இருந்துட்டு போகட்டும், ஆனால் அவளுடைய நினைவுகளோடு என்னுடைய வாழ்நாள் கடந்து போகட்டும், நான் அவளை இன்றி வேறு எவளையுமே வந்து இனி நினைச்சு பார்க்க போவதும் இல்லை, அவளோடு அவளுடைய நினைவுகளோடு நான் என்னுடைய இறுதி காலம் வரை நான் பயணிப்பேனே ஒழிய இன்னொரு திருமணத்தை முடித்து இன்னொரு பெண்ணுடைய வாழ்க்கையை நான் சீரழிக்கவோ அல்லது வந்து அந்த பெண்ணோடு நாம் வாழ்கின்ற பொழுது இவளோடு பேசிய விஷயங்கள், பழகிய விஷயங்கள், ம மறந்த அந்த காதலை இன்னொரு பெண்ணிடம் என்னால் காட்டுவதற்கு என்னுடைய மனசுல வந்து இடம் கொடுக்குதில்லை. அதனால என்னுடைய நினைவுகள் அவளோடு வாழ்ந்த அவளோடு பழகிய நாட்களோடு கடந்து போகட்டும். அதனால இந்த வாழ்க்கை இப்படியே என்னுடைய இறுதி காலம் வரையும் போகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த சகோதரனை பார்க்கின்ற பொழுது சில நேரங்களில் அவர் பேசுகின்ற வார்த்தைகள் தள தளக்கின்றன, அவ்வளோ வேதனை. அது மட்டும் இல்லாமல் தாடியெல்லாம் வளர்த்து த தலைமையில் ஒழுங்காக என்பதில்லை. அது மட்டும் இல்லாமல் கசங்கிய ஆடைகளோடு ஒரு காலத்தில் பார்க்கின்ற பொழுது அவ்வளவு அழகாக தெரிந்த ஒரு ஆண்மகனாக இருந்த சகோதரன் இன்று வந்து கசங்கிய ஆடைகளோடு ஏனோ தானோ அப்படின்னு சொல்லி அதே நிறுவனத்தில் அதே பகுதி கடைகளில் கடையில் வேலை செய்து கொண்டிருக்கிறாரு. மிக வேதனையாக சொன்ன விஷயம், எல்லா பெண்களுமே வந்தண்ணா இப்படித்தான் தங்களுடைய தேவைக்காக மட்டுமே எங்களோடு பழகுறாங்க, யாருமே உண்மையான காதலோடு இந்த பெண்கள் பழகுவதில்லை அப்படின்னு சொல்லி தன்னுடைய வேதனையை கொட்டிய பொழுது உண்மையில கவலையாக இருந்துச்சு. இது சம்பந்தமாக நீங்களும் யாராவது அனுபவப்பட்டிருப்பீங்க, உங்களுடைய கருத்துக்களை என்னோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.